திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகத்தின் பொங்கல் ரிலீஸ் படங்கள். அதை பற்றி பார்ப்போம். 1956இல் பொங்கல் அன்று அல்லிபாபாவும் 40 திருடர்களும் படம் வெளியானது. இந்த படம் தமிழில் முதல் கலர் படம். கோவாவில் கலரில் தயாரிக்கப்பட்டது. மிகப்பெரிய வெற்றி கொடுத்த எம்ஜிஆருக்கு முக்கியமான படம். 1957இல் பொங்கல் அன்று எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகள் வெளியானது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. இதன் பிறகு 5 வருடங்கள் கழித்து 1962 பொங்கல் அன்று ராணி சம்யுக்தா வெளியானது. அதன் பிறகு எம்ஜிஆர் படம் வருடந்தோறும் பொங்கல் அன்று எம்ஜிஆர் படம் வெளியானது. 1963 பொங்கல் அன்று எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பணத்தோட்டம் வெளியானது. எல்லா பாட்டுகளும் ஹிட்டு, மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. 1964இல் பொங்கல் அன்று தேவர் பிலிம்ஸ் வேட்டைக்காரன் படம் வெளியானது. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலைவணங்காமல் நீ வாழலாம் என்ற பாடல் இன்னைக்கும் நமக்கு ஊக்கமளிக்கும் பாடல். 1965இல் பொங்கல் அன்று எம்ஜிஆர் இருவேடம் சரோஜாதேவி நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை வெளியானது. சக்கை போடு போட்டது, வசூல் மழை குவிந்தது. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் கண்ணீர் விட மாட்டார் என்ற பாடல் அவரின் அரசியல் வாழ்க்கைக்கு ஏணியாக இருந்த பாடல். 1966இல் பொங்கல் அன்று ஏவிஎம்மில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த அன்பேவா படம் வெளியானது. ஏவிஎம் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த ஒரே படம். 1967இல் பொங்கல் அன்று தேவரின் தாய்க்கு தலைமகன் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம் வெளியானது. மிகப்பெரிய வெற்றி படம். 1968 பொங்கல் அன்று எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த ரகசிய போலீஸ் 115 படம் வெளியானது. Super collection. 1970 Pongal அன்று எம்ஜிஆர் இருவடம் லக்ஷ்மி ஜெயலலிதா நடித்த மாட்டுக்கார வேலை மிக பிரம்மாண்டமான வெற்றியை தந்தது. இதன் பிறகு 1974இல் பொங்கல் அன்று இயக்குனர் ஸ்ரீதரின் முதல் முதலாக எம்ஜிஆர் லதா நடித்த உரிமைக்குரல் வெளியானது. சூப்பர் வெற்றியை கொடுத்தது. 1978 பொங்கல் அன்று எம்ஜிஆர் லதா நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வெளியானது. நல்ல வசூலை தந்தது. எம்ஜிஆர் நடித்த கடைசி படமும் கூட. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.